அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கியா, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
உங்க பேர் என்ன மேடம்?
சாரதா சாரதா
என்ன மேடம்? சாரதா மேடம். சரி, எந்த எந்த ஊர்ல இருக்கீங்க?
சித்தோடு சித்தோடு.
சித்தம் ERODE ERODE ERODE.
Chittoor, EROD. சரி, ERODE இங்க வந்துட்டீங்க ரைட்டா? என்ன காரணம் பாருங்க பாருங்க.
என்னுடைய ஆன்மீக
ஆன்மீகம். சரி,
மனசு ஒரே
வாய்ஸே வரலங்க. மைக் மைக் நல்லா.
உங்க மேடம்
ஒளியாக கூட
அப்படின்னு நினைச்சு பாருங்க. நீங்க ஒளி சமமா போறீங்க. நம்ம ராமலிங்க சுவாமி சொன்ன மாதிரி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் அருள் சொன்ன மாதிரி.
வந்தவங்க
ஆமா, நீங்க மறுபடியும் ஒரு ஆத்மா போறீங்க எல்லாமே.
கருமாண்டம்பாளையம் வந்தவங்க
ஆமா, கர்மாண்டபாளையம் ஒர்க் ஷாப் வந்தாங்க.
சரி, அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
கோச்சிங் மேடம் போனீங்க. அந்த அடுத்த நாளே அந்த சாமி படம் பூரா பூரா
சாமி நல்லா இருந்தீங்க.
இல்லை வந்தன்னைக்கு
ஒரே நாள் டே.
ஒரே ஆ வெரி குட்.
சார், இவங்க காசி ராமேஸ்வரம் அப்படின்னு எல்லா பக்கமே இவங்க தீவிர சிவபக்தர்.
யார் நீங்க?
எனக்கு தெரியுமா, தீவிர சிவபக்தர்.
பெரியம்மா. தீவிர சிவகம்.
அந்த கழுத்துல ருத்ராட்சத்தை கழட்டவே மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு தீவிர ஆன்மீகவாதி.
சரி,
நம்ம கருமாண்டபாளையம் pvh work ஷாப்புக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன், பெரியம்மா வந்திருந்தாங்க. ஒரே ஒன் டே இல்லாம நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே கம்ப்ளீட் வீட்டில் இருக்கிற அந்த அவங்களுடைய இந்த அறுபத்தி ரெண்டு வருஷம் பண்ணின பூஜை புனஸ்காரம் அது பர்டிகுலராக சொல்லுவாங்க.
எல்லாம் மாறிட்டாங்க.
நான் சின்ன பொண்ணுலயே சின்ன குழந்தைகள் நான் விளையாடிட்டு இருக்கும்போது கூட மண்ணை பொறிச்சு விளையாடிட்டு இருக்கும்போது கூட இந்த மண்ணை இலையில படைச்சு சாமிக்கு படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரசாதமா படைப்பேன். அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவ எப்படி இப்படி மாறினான்னு எனக்கே தெரியல. வித்தின் டே நான் அந்த சாமி போட்டோ படம் இந்த பூஜை புரஸ்காரத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து நிலத்தோட மண்ணு திருநீர் பிரசாதம் அதெல்லாம் ஒரு கட்டப்பை நிறைய ஆயிடுச்சு. அதெல்லாம் எடுத்துட்டு போய் டிஸ்போஸ் பண்ணிட்டு அதுல இருந்து அஃபர்மேஷன்ஸ் இன்னொன்று மேடம்,
வெரி குட். உண்மையா மேடம்? சரி, அதான் சொல்லுவோம் இல்லையா, இப்பதான் உங்க ஆத்மா சமம் வரும். எல்லாரும் உங்க மைண்ட் இது பண்ணணும் அது பண்ணணும். நம்ம இயற்கை கும்பிடுங்க, சூரியன் நன்றி சொல்லுங்க, இயற்கையை மழை கேளுங்க, எல்லாமே நடக்கும் மேடம். இதே மாதிரி எல்லாமே இயற்கையை நம்ம எல்லாமே இயற்கையை படைக்கணும். எல்லாமே பிரபஞ்சத்தை படைச்சவர் தான் அவர் ஒரு கடவுள்.
அதான் நாங்க சொல்றோம். நாங்க இருக்கோம் the creator of the universe, creator of all the beings வராங்க. அவங்க தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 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 கிரியேட்டர் மாதிரி நாங்க சொல்றோம். நாட் ஒரு ஒரு படத்தை வச்சு இது வந்து சிவன், இதெல்லாம் ஒண்ணு இல்லை, பாவப்பட்டது. இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம், நம்ம என்னைக்கு நம்ம உடலை இறங்கி போதோ அப்ப நம்ம நல்லா புரியும். இப்ப புரியாது. அப்ப சந்தோஷமா மேடம் ஆத்மா நேரா மேல போயிடும். Madam thank you very much, thank you. அந்த மாதிரி நம்ம செய்யலாம். இயற்கையை நம்ம எவ்வளவு நம்ம அணைச்சிருக்கோமோ, எவ்வளவு நம்ம அணைக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நம்ம எனர்ஜி வர மேடம். இதுதான் இயற்கை. நம்ம முப்பாட்டம் கும்பிடுவாங்க. அந்த முப்பாட்டம் அப்பேற்பட்ட முப்பாட்டவன். அவங்களும் யாரு அவங்க டைமே இல்லை மேடம். கோயிலுக்கு போக டைம் இருக்காது. விவசாயம் பண்ணணும், இந்த வேலை பண்ணணும், அந்த வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. தண்ணி எடுக்கணும், தண்ணி போடணும், போடணும், ரொம்ப வேலை படுத்துக்கணும். நாளைக்கு காலை எழுந்திருப்பாங்க. அவங்களாம் மேடம் இந்த சூரியன் முதல் மணி எழுந்திரிச்சிருவாங்க அவங்களாம். இப்ப என்ன பண்ணுவாங்க சார்? இப்ப இப்ப காலை பிள்ளைங்களை எட்டு மணி தூங்குறாங்க, பத்து மணிக்கு அந்த மாதிரி எழுந்திருக்கிறாங்க மேடம். எல்லாம் மாறி போச்சு. எல்லாம் தண்ணி ஊத்துங்க மேடம், தண்ணி ஊத்துங்க. என் பொம்பளை பிள்ளை இருக்கா மேடம், நான் உண்மையை சொல்றேன், உண்மையான கதை சரிங்களா? ஆறு மணிக்கு எழுந்திருப்பாங்க, ஏழு மணிக்கு நாங்க விடுவோம் ஸ்கூல்ல. ஆறு மணிக்கு வந்து உட்காந்துருப்பான். எங்க உட்காந்துருப்பா? டிவி முன்னு ரிமோட் இருக்கு. என்ன பண்ணுவா ரிமோட்? என்ன என்ன பண்ணுவா ரிமோட்? என்ன பண்ணுவா? பதினஞ்சு வயசு பிள்ளை என்ன பண்ண சூஸ் பண்ணுவா? என்ன சூஸ் பண்ணுவா? சன் மியூசிக். ஆறு மணிக்கு சன் மியூசிக் ஓடுது. தேவையா மேடம் நம்மளுக்கு? டுவெண்ட்டி ஹவர்ஸ் சன் மியூசிக் பொறுப்பு யார் பொறுப்பு போட போறவங்களுக்கு? சன் மியூசிக் காலங்காத்தால. அப்பதான் ஒருத்தன் அப்படி நிக்கிறான், அப்படி ஒருத்தன் அப்படியே ஏறாங்க. ஃபுல்லா அப்படி தெரியுது. ஆறு மணிக்கு ஸ்கூல் போற பிள்ளை, பதினஞ்சு வயசு பிள்ளை படிப்புல ஞாபகம் தான் வராங்க. நாங்களும் மேடம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மேடம் அப்பா படிக்கிற ஒரு புக்கை புக்கை படிக்கிறாங்களா அந்த காலத்துல. இப்ப பிள்ளைங்க வந்து ரிமோட் வச்சு டிவி பார்க்குது. நான் என்ன பண்ண பண்ணேன் என்ன பண்ணேன் கேபிள வெட்டி நான் சரியா போச்சு. டிவி தேவையா எனக்கு வீட்டுல சரியா போச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு டிவி இல்லை மேடம். இப்ப ஸ்டாப் பண்ண முடியுமா மேடம்? ஒரே ஒரே நோ ப்ராப்ளம். காசு சேவ் ஒரு ஐநூறு ரூபாய் மாசம் சேவ் மேடம். அது அவ காசு கொடுக்கலாம் அவளுக்கு. அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணோம். இந்த காலத்து பிள்ளைங்க அப்படிதான். ஏழு மணி சொல்லுவேன், நீ ஸ்கூல் போற ஆறு மணிக்கு எந்திரி, ஸ்கூல் எல்லாம் ஏழு மணிக்கு எந்திரின்னு சொல்லுவேன். நான் என்ன பண்ணுவேன், எந்திரிக்க சொல்லுவேன், எந்திரிக்க மாட்டேன். ஒரு பால் தண்ணியில் ஊற்ற வரும். அப்ப தூங்குவாங்க மேடம்.
அவ்வளவுதான். I'm the father, I discipline. You living in my house, you discipline. You don't tell me what to do. Understand? You don't tell me what to do. You get out. நான் ஒண்ணும் பண்ணல. பதினொரு மணிக்கு கொடு. ஏழு ஏழு அளவுக்கு தூங்குறாங்க. பத்தலையா மேடம்? அதெல்லாம் பத்தல ஏழு பத்தாது. சின்ன குழந்தை வந்துருவான். சின்ன குழந்தை மேடம் அஞ்சு மணி ஆனாலும் அழுவான். ஏன் மேடம்? பசி. இந்த பிள்ளை வந்து பத்து மணி தூக்கம் வருவான். இந்த மாதிரி மேடம் நம்ம தான் அவங்களுக்கு கெடுக்கிறோம். We must put rules and discipline in the house. Okay? அந்த மாதிரி மேடம் எவ்வளோ எவ்வளோ வேஸ்ட் போகுது. அந்த earth ஜாமான் எவ்வளோ வேஸ்ட், எவ்வளோ ஸ்மெல், எவ்வளோ காமன் காணாம போனோம் சார். எல்லாம் போதும். வீட்டுல நிக்க சார் நிக்க விடாம பாருங்க மேடம், ஓம வளர்க்கலாம் மேடம். அப்படியே பண்ணுவாங்க. பக்கம் உட்கார முடியும் மேடம். அது புகை அப்படியே அடிக்கும். இப்படி தான் பண்ணுவாங்க. ஓகே ஓகே. எத்தனை ஓமம் நீ பண்ணிருக்கீங்க? எத்தனை? சும்மா ஒரு ஒரு ஃபிகர் சொல்லு. இந்த பிராமண பொண்ணு மேடம் எத்தனை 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 ஹோமம் பண்ணிருக்கீங்க?
சார் எல்லாத்துக்கும் ஹோமம் சார்.
எல்லாத்துக்கும்
ஆமா, வீடு கட்டினா ஹோமம், குழந்தை பிறந்தா ஹோமம், கல்யாணத்துல ஹோமம், பையன் பொண்ணு போட்டா ஹோமம், யாருக்காவது வீட்டுல உடம்பு சரியில்லையா உடனே தன்வந்திரி ஹோமம் பண்ணு, நவகிரக ஹோமம் பண்ணு, உடம்பு சரியா போயிடும் அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் ஹோமம் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஹோமம். அட்டகாசம் அதெல்லாம் எவ்வளவு பொல்யூஷன்.
அதுல மிருத்யுஞ்சய ஹோமம் தான் காஸ்ட்லி சார். மிருத்யுஞ்சய ஹோமம் அதெல்லாம் பயங்கர காஸ்ட்லி.
ஆமா,
ஒன் லேக் மிருத்யுஞ்சய ஹோமம் பேரு.
என்ன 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 ஹோமம் சார்? மித்து ஹோமம்.
மிருத்யுஞ்சய ஹோமம்.
மிருத்யுஞ்சயா.
அதெல்லாம் வந்து three lakhs two lakhs three lakhs.
லாக்ஸா
நாங்க அவ்வளவு பண்ணல சார்.
இப்போ சார் இப்போ கூட பண்றாங்க. ஆஸ்ட்ரோவிஷன் ஒரு சைட் பாக்குறேன் சார்.
ஆஸ்ட்ரோவிஷன்.
ஆமா, ஆஸ்ட்ரோவிஷன் அது வந்து அஸ்ட்ராலஜி ஃபுல்லா. அதுல வந்து இந்த ஹோமெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் சாக போறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு யோகம், இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் அதுதான் ரொம்ப செய்வாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அது மாதிரி பண்ணிட்டு வாங்குறாங்க.
இவர் ஒரு இவர் ஒரு ஹோமம் பண்ணுவாரு நம்ம.
லைவ்ல லைவ்ல வெள்ளைக்காரன் போவோம், லைவ்ல காமிப்பாங்க, இங்க செய்வாங்க.
ஓ, அங்க நீங்க இல்ல, உங்க சார்பா செய்வாங்க.
ஆமா, அது ஆஸ்ட்ரோவிஷன்ல பண்றாங்க.
அது பிசினஸ்.
வாவ்.
எப்படியோ ஒண்ணு, அது ஹோமம் தானே, ஐயர் வச்சு பண்றாங்கல்ல.
இப்ப இன்டர்நெட் ஹோமம். உங்க வீட்டுல உட்கார வேண்டாம், புகைலாம் வராது,
ஆமா, பண்ணிட்டு இவங்க சேனல் இவங்க சேனல் வந்து அங்க போகுது சார்.
அவ்வளவுதான்.
ஆமா, அங்க பார்த்துட்டு இவங்க பே பண்ணுவாங்க. அவங்க இறந்து போயிடுவாரு.
சார், நீங்க சொல்றது பிசினஸ், நான் சொல்றது எங்க கல்ச்சர், அது எங்க ஃபேமிலியில.
வீட்டுல வீட்டுல
கல்ச்சர் அப்படியே இருக்கு.
சரி மேடம், இதை பார்த்து எவ்வளவு ஹோமம் பண்ணுங்க, எவ்வளவு பேர் ஹீல் பண்ணீங்க?
இதுக்கப்புறம் நிறைய பேர் பண்ணிருக்காங்க. இல்ல, உண்மையா சொல்ல போனா pvh வந்தப்பறம் தான் அந்த உள்ள ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் இல்லைங்களா, அது கிடைச்சிச்சு. ஆனா இப்பயும் என்னால என் வீட்டுல சில பூஜைகள்லாம் பண்ணா என்னால இருக்க முடியாது, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். வேற வழி இல்ல சார், தான் புலம்பிக்குவேன், சார் இருக்க முடியல சார் என்னால, ரொம்ப நெகட்டிவா இருக்கு அப்படின்னு.
ரொம்ப நெகட்டிவ் வரும் சார் ஹோமம்லாம். இந்த ஹோமம் பண்ணும்போது எல்லாம் வருவாங்க. யார் வருவா? பக்கத்துல செத்து போனாலும் வருவான். யார் வருவா sir?
First first teachers training class சென்னையில் அட்டன் பண்ணேன். அப்பதான் சார் வந்து இந்த சமாதியில சித்தர்கள்லாம் இருக்கிறது அதை பத்தி சொன்னாரு. அப்ப என் மைண்ட்ல ராகவேந்திரரை பத்தி கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். கரெக்டா சாரே ஆன்சர் பண்ணாரு. அங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு மந்திராலயமா, அது என்ன மேடம், அவரு ஆஹ் அது அவரு அங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காரு. நிறைய பேர் போய் தன்னோட கஷ்டங்களை எல்லாம் அங்க சொல்றாங்க, அவருக்கு பேட் Karma அதிகமாயிடுச்சு, அவர் அங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காரு, ஏன்டா நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணல அப்படின்னு சொன்னாரு. அப்ப சார் சொன்ன உடனே எனக்கு அங்கேயே தாட், ஐயோ நான் இன்னொரு தடவை எப்பயாவது மந்திராலயம் போனா அங்க அவர்கிட்ட மந்திராலயம் அங்க போனா அவரை எலிவேட் ஆகிறதுக்கு அவருக்கு இது இருந்துச்சுன்னா அங்க அப்ளிகேஷன் வச்சுட்டு எலிவேட் ஆகிறாங்கன்னு கேட்டுட்டு சார் கிட்ட சொல்லி அவரை எலிவேட் பண்ணி விட்டுலாம், பாவம் அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு எனக்கு அங்க தோணுச்சு. ஸ்ரீ கிட்ட கூட ஷேர் பண்ணேன். அப்புறம் எங்க கோயம்புத்தூர்லயே ராகவேந்திரர் மடம் அங்கங்க கட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு எங்க மாமனார் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தவசம் பண்ணாங்கன்னு கூட்டிட்டு போனாங்க. அன்னைக்கு ராகவேந்திரரோட பர்த்டே. அப்போ அவரை பத்தி அங்க பேசிட்டு இருந்தாங்க. என்னால வெளியே வந்து உட்கார முடியுது, மடத்துக்கு வெளியே மரத்தடியில. ஆனா உள்ள போய் உட்கார முடியல, அவ்வளோ ஒரு headache, எனர்ஜி பூரா போயிடுச்சு, பயங்கரமான தலைவலி, அங்க இருக்கவே முடியல, சாப்பிட முடியல, ஒண்ணும் பண்ண முடியல, வீட்டுக்கும் வரவே அவ்வளோ headache. அதுக்கப்புறம் ஸ்ரீ கிட்ட வந்து ஸ்ரீ எனக்கு பயங்கரமா கவுன் சக்கரா வலிக்குது, பெட்ல வந்து தலையை இப்படி வச்சுட்டு அழுத்திட்டு படுத்திருக்கேன், அவ்வளோ பெயின். என்னன்னு தெரியல ஸ்ரீ, எனக்கு பயங்கரமா இருக்கு. நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் அவங்க ஃபோன் இருக்கிறதா சொல்லி சார் வந்து ஆந்திரால கிளாஸ்ல இருந்தாரு. சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மேடம் இது ஏதோ ஒரு மேல் சோல் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்க டவுட் பண்ணோம், ஒருவேளை ராகவேந்திர சோல் சார் கிட்ட கேட்டா ஆமான்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் நான் நினைச்சேன் இல்லையா, அன்னைக்கு இவரை பாவம் எலிவேட் ஆகணும்னு சார் சொல்லி எலிவேட் பண்ணீங்களான்னு. அப்போ அவர் வந்து கனெக்ட் ஆகிட்டு அப்புறம் சார் மூலியமா எலிவேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நாங்க மந்திராலயம் எல்லாம் செக் பண்ணோம், அந்த சோல் இருக்கா, அந்த எனர்ஜி இருக்கான்னு. இல்ல, ஜீரோன்னு வந்தது. இமீடியட்டா சார் எலிவேட் பண்ணோன்னே போயிடுச்சு. நான் வந்து ஒரு மார்னிங் ஒரு லெவன் அந்த மாதிரி இருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஹெட்டேக்ல அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். சாரை பிடிச்சி சார் எலிவேட் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு அந்த headache இமீடியட்டா போயிடுச்சு. Thank you.
அதாவது புரியணும் உங்களுக்கு, என்னன்னு புரியணும் சார். எல்லாம் சமாதி சம சொல்லிட்டு எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க சார். டேய் தப்பா சொல்லிட்டு ஆள் ஒரு கஷ்டத்தை போக முடியாது, என்ன மாதிரி லோக ஆயிட்டாங்க. இவ்வளவு போய் தூங்குறாங்க madam. So all is connection and they cannot solve the problem. They cannot. இதெல்லாம் உங்களுக்கு புரியணும். Okay, thank you, thank you.